என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளை விடியலில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நாளைய மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் என் பிள்ளை நீ என்னிடம் கேட்ட வாய்ப்பினை கொடுத்து விட வேண்டும் என்றுதான் இந்த வராகி இப்போது ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் நீ கேட்ட வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு சரியாக கிடைத்து விடவில்லை என்றுதான் என்னிடத்தில் அதிகமாக கோபம் கொண்டிருக்கின்றாய். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் கேட்டதையெல்லாம் நடத்தி கொடுக்கவில்லை என்றுதான் என் பிள்ளை நீ மனம் நொந்து போயிருக்கின்றாய். நீ இப்படி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வர வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றார். நான் சொல்கின்ற இந்த செய்திகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் கொடுக்க போகின்றது. நாளைய மங்கள செவ்வாயினுடைய விடியல் என்பது என் குழந்தை மிகவும் சந்தோஷமான விடியலாக மட்டும்தான் இருக்க போகின்றது. கஷ்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் சரி, துன்பங்கள் எவ்வளவு இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மறந்து நாளைய மங்கள செவ்வாயின் விடியலுடைய விடியலானது என் குழந்தை உனக்காக மட்டுமே விடிந்திருக்கின்றது. இன்றைய நாள் நீ மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருந்த நல்லபடியாக நாளைய விடியலை நீ தொடங்க வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் வாய்ப்புகள் என்பது உனக்கு நான் கொடுப்பதல்லவா? என் முன்னால் தருவேன் என்று எதிர்பார்த்து நீ ஏமாந்து போன காலங்கள் உண்டு. ஆனால் இன்று உன் தாயானவள் நான் இந்த நேரம் இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்பினை தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? அதனால்தான் நீ எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நாளை உனக்கான வாய்ப்புகளை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இரு. அம்மா நிச்சயமாக உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வர தருகின்றேன். இந்த வாழ்க்கையில் எது கிடைக்கவில்லையோ, இத்தனை நாட்களும் எந்த விஷயம் உனக்கு மிகுந்த சோதனையை கொடுத்ததோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை திரும்ப கொடுக்க போகின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருந்த அத்தனை வேதனைகளையும் சோதனைகளையும் கலந்து அம்மா உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க போகின்றேன். இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை அதிசயங்களையும் நாளை ஒரு சேர நீ காணத்தான் போகின்றாய். அம்மா உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதல்லவா? இந்த நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த வராகி நடத்தி தருவது உறுதி என்பதை என் பிள்ளை இன்று இருக்கின்ற மனநிலை என்பது வாழ்க்கையில் பல சோதனை கட்டங்களை கொடுத்தது. சோதனைகளை கடக்க நினைத்தால் அது முடியாது என்பது போன்ற சில நிகழ்வுகள் நடந்தது கொண்டிருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகளும் மத்தியில் என் பிள்ளை நான் நினைத்ததை சாதித்து விட வேண்டும், நான் நினைத்த இலக்கை தொட்டுவிட வேண்டும் என்று அல்லவா நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். உன்னுடைய மனது எதிர்பார்த்த விஷயங்கள், உன் வாழ்க்கையில் நீ செய்ய நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் ஒரு புரட்டி போடத்தான் எடுத்து விட்டது. உனக்கு இதுவெல்லாம் நடந்து கூட பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் இவற்றிற்கெல்லாம் காரணமாக இருக்கின்றவர்களை பார்க்கும் போதுதான் உன்னுடைய மனது மிகவும் வேதனை அடைகின்றது. இப்படியும் கூட வாழ்க்கையில் நடக்குமா, இப்படியும் கூட இவர்கள் செய்துவிட முடியுமா என்றெல்லாம் சிந்தித்து பார்த்து நீ மிகுந்த மன வேதனையாளாக்கி விட்டாய். ஆனால் உனக்குள் இருக்கின்ற ஒரு வைராக்கியம் யாருக்கும் என்ன வேண்டுமானாலும் செய்து விட்டு போகட்டும், நாம் ஓரிடத்தில் ஒருவரை நம்பி சென்றிருக்கும் போது அவர்களையே நமக்கு அவமானங்கள் கிடைக்கிறது என்றால் இவர்கள் சென்றிருக்கும் முன்னால் தானே நான் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கான என் பிள்ளை இத்தனை காலம் தேடி திரிந்து கொண்டிருந்தாய். உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இதனால் வரையிலும் வாய்க்கவில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இது எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து உனக்கு மனமகிழ்ச்சியைத்தான் தரப்போகின்றேன். என் தங்கமே, எந்த விஷயத்தில் உன்னுடைய மனதிற்குள் நீ தேக்கி வைத்த உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து புதைந்து கொண்டிருந்து போய்விடும் என்று நினைத்தாயோ, இன்று அந்த விஷயமே உன் வாழ்க்கையில் மிக பெரிய பூதகமாக வெடிக்கப் போகின்றது. அம்மா என்ன சொல்கிறேன் என்று புரியவில்லையா? என் குழந்தையே, நீ பெறப்போகின்ற வெற்றி, நீ அடைய போகின்ற இலக்கு உன் வாழ்க்கையில் தலைகீழாக புரட்டி போடும். யாரெல்லாம் உன்னை பார்த்து என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ பெறும்போது வாயடைத்து நிற்கத்தான் போகின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு முறை இந்த வாழ்க்கையில் உனக்கானது எதுவும் கிடைக்கவில்லை என்று நீ தயங்கி நிற்கும் போதெல்லாம் நமக்கு எதுவும் வந்து சேரவில்லையே என்று எண்ணம் மனது வேதனைப்படும் போதெல்லாம் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திக்க மாட்டாய். நாம் வணங்குகின்ற நம் வராகி நமக்கு உதவி செய்வாள் என்பதை ஏனென்றால் பல காலமாக கேட்டும் கிடைக்காத நாள் இனியும் கிடைக்காமல் போய்விடும் என்றுதான் நீ பயந்துதான் இதற்கு முக்கியமான காரணமாகும். உண்மையில் உன் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய நிகழ்வு எல்லாம் இப்போது இந்த நேரத்தில்தான் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கும்போது அதை யாராலும் மாற்ற முடியாதல்லவா? இந்த வராகி இருப்பதையே சில காலமாக நீ மறந்துதான் நின்று கொண்டிருக்கின்றாய். ஏன் தெய்வத்தையே நீ வெறுத்து நான் நின்று கொண்டிருக்கின்றாய்? எதுவுமே என்னுடன் தேவை விட்டு விலகி நின்றால் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் எப்படி வலுப்பெற்று என்று சிந்தித்து பார்த்தாயா? எல்லாவற்றிற்குமான நேரம் சூழ்நிலைகள் எல்லாம் கூடி வந்திருக்கின்றது. இந்த நேரம் என் பிள்ளை உனக்கான வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை பயணித்துக் கொண்டிருக்க போகின்றாய். நம்பிக்கை உன் வாழ்க்கையில் உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் இனி உன் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று உனக்கு கற்றுக் கொடுக்க போகின்றது. இதனால் வரையிலும் நீ செய்தலில் எந்த ஒரு தவறும் சுட்டி காட்டப் போகின்றது. என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை நீ வாழும்போது உன் மனதிற்குள் இருந்த தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய சோதனைகளை கொடுக்காமல் என் பிள்ளை உன்னை நல்லபடியாக தேற்றி எடுக்கப் போகின்றது. இதற்கு முன்னால் எல்லாம் என் பிள்ளைக்கு சிறிதளவு பயம் மனதிற்குள் இருந்திருந்ததல்லவா? எப்படி வாழப் போகின்றோமோ, என்ன நடக்கப் போகின்றோ, எதிர்காலத்திற்காக விடை தெரியவில்லையே, இந்த என்ன வாழ்க்கை என்றெல்லாம் புலம்பு கொண்டிருந்த போதெல்லாம் துணிந்து நிற்கப் போகின்றாய் அல்லவா? அது ஒன்றும் போதாதா உன் வாழ்க்கையில் இனிமேல் வாழ்ந்து விடுவாய் என்பதற்கு? என் குழந்தை, உன் மனதிற்குள் நீ வைத்திருந்த ஒவ்வொரு விஷயமும் இனிமேல் உன் வாழ்க்கையில் அப்படியே நீ விரும்பியது போலவே நடக்கும். எதிர்பார்த்ததை நான் அம்மா உனக்கான வாய்ப்பு தரப்போகின்றேன். நீ என் மீது, இந்த தாயானவளின் மீதும் நீ அன்பு கொண்டு கேட்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உண்மையான அன்பிற்கு பரிசாக நிச்சயமாக கொடுக்கப்படும். காலம் தாழ்த்தப்பட்டாலும் அது உன் கைகளில் நிச்சயமாக ஒரு நாள் வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாமதமாக என்றாலே நீ யோசித்து விட வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இதற்குள் இருக்கின்றது, அது தெளிவாக பெற்று நம் கைகளில் வந்து எல்லா சூழ்நிலையிலும் இருந்து நீ யோசித்து பார்த்தால் உன் வாழ்க்கையில் எல்லா நிலைகளும் விஷயமாக காரணத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என் பிள்ளையே, நாளைய விடியல் என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு மட்டுமல்லாமல் மனதிற்குள் முழுமையான நம்பிக்கையோடும் நீ எதிர்நோக்கி கொண்டு உனக்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற நேரத்தில் சரியாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி என்பது உனக்கு மட்டுமே சொந்தம் என்று வராகினுடைய துணை நமக்கு இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக அந்த விடியலை நீ தொடங்கிவிட வேண்டும். எந்த சந்தேகமும் இனி உனக்கு தேவை கிடையாது. யாரை பற்றியும் உனக்கு பயம் வேண்டாம். எல்லாமே நீ ஆசைப்பட்டபடியே நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதுமே முழு மனதோடு உண்டு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.